சுக்கை மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனை மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆறுமுகனான முருகப்பெருமானை ஏன் இந்த அளவுக்கு உயர்த்தி சொல்கிறாங்க நம்ம முன்னோர்கள்? அதில் காரணம் இல்லாமல் இருக்காது. உண்மை அதுதான். சிவன், விஷ்ணு, சக்தி, சூரியன், விநாயகர், கந்தன், இந்த ஆறுடைய வடிவந்தான் ஆறுமுகன். இந்த கந்த பெருமானை மட்டும் நீங்கள் வழிபட்டால் போதும், வேறு எந்த கடவுளையும் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. அதன் வடிவந்தான் இவர் ஒருத்தர். இவர் ஒருத்தர் வழிபட்டாலே ஆறு தெய்வங்களை வழிபட்டதுக்கு சமமாயிரும். கந்தனை வழிபட்டு பழகி பாருங்கள். வழிபடுவதற்குரிய முறைகளை தெரிஞ்சுக்கோங்க. கந்தனை வழிபடுவதற்கு பல பதிகங்கள் உருவாகி இருக்குது. உங்களுக்கு கந்த சஷ்டி மட் கவசம் மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பல கவசங்கள் இருக்குது. கந்த குரு கவசம், சண்முக கவசம். இதில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வேல்மாறல்னு ஒரு பதிகம் இருக்குது. வேல்மாறல், அதை கொஞ்சம் படித்து பாருங்கள். யூடியூப்பில் போட்டால் வரும். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்படி முக்கியமாக கந்தனுக்கு மட்டுமே ஒரு பத்து பதிகங்களுக்கு மேலே பாப்புலரான விஷயங்கள் இருக்குது. அதை கொஞ்சம் படித்து பாருங்கள். அதை உங்கள் வீட்டில் ஒலிக்கி விட்டு பாருங்கள். ஒரு மூணு மண்டலத்துக்குள்ளே மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். கலியுக கடவுள் கந்தன் உங்களுடைய குற்றம் குறைகளை நீக்கி உங்களை கரம் பிடிச்சு வளமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்வார். உங்களுக்கு ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுப்பார், கிள்ளி கொடுப்பவர் அல்ல. அந்த அழகன் உங்கள் வாழ்க்கையை அழகாக்குவார். கந்தன் எந்தன் காதலன் என்ற எண்ணம் உங்கள் ஒவ்வொருத்தையும் என்னைக்கு வருதோ அன்னைக்கு காதலன் உங்களை கௌரவமாக வாழ வைப்பார். ஏன்னா கௌமார மா மதத்தின் கடவுளும் யார்? நம்ம கந்தன் தான். சாமர்த்தம் அப்படின்னா ஆறு மதங்கள் உள்ளடக்கியது. அதோட முக்கியமான கடவுளும் யார்? நம்ம கந்தன் தான். பேரன்புடன் உங்களுக்கு ஜி.